கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மாற்கு எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் அதனுடைய 47வது வார்த்தையில் நாம் இப்படி வாசிக்கிறோம். உன் கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி போடு. நீ இரண்டு கண்ணுடையவனாய் நரக அக்கினியிலே தள்ளப்படுவதை பார்க்கிலும் ஒற்றை கண்ணனாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கண்ணானது உடம்பிற்கு நம்முடைய உடலுக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. இந்த உலகத்திலே நமக்கு கண் இல்லைன்னா சகலதும் இருண்டதாக இருக்கும். ஆனால் கண்ணானது இந்த உலகத்திலே நமக்கு சகலத்தையும் காண ஒளியாக தந்திருக்கிறது. ஆனால் தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, உனக்கு அந்த கண் இடறல் உண்டாக்கினால் அதை ஒன்றை பிடுங்கி போடு. நீ ரெண்டு கண்ணுள்ளவனாய் நரக அக்கினியிலே போகாதபடி ஒற்றை கண்ணனாக நீ பரலோகத்திலே போகலாம் என்று சொல்லி. அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இந்த உலகத்திலே சகல ஆசாபாசங்களும் நமக்கு மேன்மையாக தோன்றுகிறது அனைத்து நம்முடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. அவைகள் மேன்மையேறியதாய் நம்முடைய இருதயங்களிலே தோன்றும் பொழுது அது நம்மை இந்த தேவனுடைய ராஜ்யத்திலிருந்து மறைத்து விடுகிறது. அதனால் தேவன் நமக்கு கண்ணை பிடுங்கி யாராலையும் சூழ்ந்து எறிய முடியாது. ஆனால் கண்ணை விட மேன்மையாக, தேவனை விட மேன்மையாக, தேவனுடைய ராஜ்யத்தை விட மேன்மையாக நமக்கு எது தோன்றுகிறதோ அது நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நாம் மாற்றிவிட வேண்டும். கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதங்களை தருகிறதுண்டு, மேன்மையான காரியங்களை தருகிறதுண்டு, நல்ல நல்ல பொக்கிஷங்களை ஆண்டவர் தருகிறதுண்டு. அதை தரும் பொழுது அது தேவனுக்கும் நமக்கும் மறைவாக இருக்கிறதானால், அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகிறதற்கு அது தடையாக இருப்பதானால் நாம் அதை நம்முடைய கண்களுக்கு முன்பாக மாற்றிவிட வேண்டும். நம்முடைய கண்களுக்கு முன்பாக மாற்றிவிடும் பொழுது அது நமக்கு காண முடியாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக வேண்டுமானால் நாம் தேவனோடு மிகுந்த தொடர்புள்ளவர்களாக, அவரையே நம்பி இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதனால் நமக்கு தேவனை விட பிரியமாய் நம்முடைய வாழ்க்கையில் என்ன தோன்றுகிறதோ அதை தேவனுக்கு கீழ்ப்படுத்தி கொண்டு நம் தேவனுடைய ராஜ்யத்தில் போக முற்படுவோம். கர்த்தர் தாமே நமக்கு ஒவ்வொருவருக்கும் அதற்கான கிருபை கொடுக்கட்டும். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, எங்களோட வாழ்க்கையில் மேன்மையேறியதாக நாங்கள் நினைக்கிறதையெல்லாம் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுத்தி பரலோக ராஜ்யத்துக்கு வருவதற்கு ஆண்டவரே, அதையெல்லாம் ஆண்டவரே அப்போ சப்பும் குப்பையுமாக எண்ணி ஆண்டவரே உலக இன்பங்களை வெறுத்து உம்முடைய ராஜ்யத்திலே வந்து சேர எங்களை ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.